வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். இன்று முனைப்பாடியார் பாடிய பாடல். தலைப்பு சான்றோர் வழக்கு. உரைப்பவன் கேட்பான், உரைக்கப்படுவது உரைத்ததனால் ஆய பயனும் புரைப்பின்றி நாண்மையும் போலியை நீக்கி அவை நாட்டல் வாண்மையின் மிக்கார் வழக்கு. இந்த பாடலின் பொருள், அறத்தை உரைப்பவன், அதை கேட்பவன், உரைக்கப்படுபவை, உரைப்பதனால் ஆன பயன் என்னும் இந்த நான்கையும் குற்றமில்லாமல் ஆராய்ந்து மேல் சொல்லப்பட்டவற்றுள் குற்றம் உடையவற்றை விலக்கி அவற்றை நிலை பெறச் செய்தல் ஒழுக்கமுடைய சான்றோரின் இயல்பாகும் என்று சான்றோர் இயல்பு பற்றி இந்த பாடலில் கூறியுள்ளார் முனைப்பாடியார்.